வணக்கம் நண்பர்களே, JOSH Online TV சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், ஒரு கிளிக் பண்ணிடுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கும் ஒரு உற்சாகம் தரும். சரிங்களா? அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தயவுசெய்து பார்க்காதீங்க. சரிங்களா? அன்பர்களே, FOURKARTல வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆகிட்டு ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண வேண்டாம். புது நபர்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு தந்திருக்காங்க. சரிங்களா? பழைய நபர்களுக்கும் வந்து என்னென்ன டீட்டெயில் தந்திருக்காங்கன்னு நோட்டீஸ் போர்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? புதிய ஒரு நபர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அவர் எப்படி பண்ணணும்னா இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க அதே மெத்தடை நீங்கள் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் நான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரீ ஜாயின் லிங்கு உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? லிங்க் இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இந்த லிங்கை வந்து இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்குன்னு இருக்கும். சரிங்களா? இந்த ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள். அந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த இடத்த ஒரு டிக் கொடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி டிக் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்களோட நேம் இங்கே டைப் பண்ணணும். அதாவது உங்களோட பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ அதை அப்படி கரெக்டாக டைப் பண்ணிட்டு இந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஏரோ மார்க்கு அகைன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து இமெயில் ஐடி @gmail.com அப்படின்னு இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். Then next வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து டிஸ்ட்ரிக், உங்களோட மாவட்டம் என்ன மாவட்டத்தில் இருக்கீங்கன்னு இங்கே வந்து மாவட்டத்தோட நேமை வந்து இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு அகைன் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்கோடு, உங்கள் ஊரோட பின்கோடு நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாஸ்வேர்டு, அதாவது உங்களுக்கு மனசில் நிற்கிற மாதிரி ஒரு பாஸ்வேர்டை வந்து நீங்கள் தான் க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிவிட்டு அகைன் வந்து ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த கேப்சாவை இந்த இடத்துல வந்து நீங்கள் கரெக்டாக இங்கே என்ன இருக்குதோ அதை அப்படியே இங்கே நீங்கள் டைப் பண்ணுங்கள். சரிங்களா? இன்கேஸ் இந்த இடத்துல இருக்கிறது வந்து எனக்கு தெரியலை, கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த கிளிக் here இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதே மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு ஒரு லெட்டர்ஸ் இங்கே வந்து ஷோ ஆகும். அதை அப்படி பார்த்து இங்கே நீங்கள் டைப் பண்ணிவிட்டு ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி நான் டைப் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே இங்கே டைப் பண்ணலாம். சரிங்களா? கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் லோடாகும். சரிங்களா? கொஞ்சம் இந்த பேஜில் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி முடித்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். அதாவது உங்களோட யூசர் நேம் என்ன, உங்கள் பாஸ்வேர்டு என்னன்னு இங்கே ஷோ ஆகும். இந்த பேஜை நீங்கள் மறக்காமல் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா?
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோ டு லாகின் இருக்குல்ல, இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து லாகின் பேஜ் வந்துடும். உங்களோட யூசர் நேமு பாஸ்வேர்டு போட்டு சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்த உடனே உங்களுக்கு சைட்டுக்குள்ளே வந்து வந்துடும். இங்கே வந்து உங்களோட பேர் டீட்டெயில் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். சரிங்களா? முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த 3 லைன் இருக்குல்ல, இந்த 3 லைனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். 3 லைனை கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ப்ரொஃபைல்னு ஒன்று இருக்கும். ப்ரொஃபைல் இந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி 3 ஓப்பன் ஆகும். சரிங்களா? 3 ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். Edit profile, add bank account, change password. சரிங்களா? இதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து பண்ணிடுங்க. இது எப்படி பண்ணணும்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? இதில் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை, அதாவது இதில் வந்து பாஸ்வேர்டு நீங்கள் டைப் பண்ணியிருக்கீங்க. சரிங்களா? பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே கொடுத்துட்டீங்க. அந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிட்டீங்க. ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியல, மறுபடியும் நான் அதை பார்க்கணும் அப்படின்னா இந்த ரெட் கலர் ஏரோ மார்க் இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பேக் போயிடும். சரிங்களா? முந்தின ஆப்ஷன் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு இதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, ரிஜிஸ்டர் பண்ணும்போது நம்ம வந்து கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணணும். எதையுமே மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணால் தான் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த லாகின் லிங்கு, யூசர் நேமு, மறுபடியும் அந்த நம்ம ஒர்க் பண்ணுற காரியங்கள் இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? இன்கேஸ் ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மறுபடியும் நம்ம கம்பெனியை வந்து காண்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ரெஜிஸ்டர் பண்ணும்போது பொறுமையாக கரெக்டாக பண்ணுங்கள். சரிங்களா? நண்பர்களே, ஃப்ரீ ஐடி எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எதுவும் டவுட் இருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.